Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான காரசாரமான சைட் டிஷ் ரெசிபிங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம், ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இன்றைக்கி நம்ம கறிக்குழம்பு சுவையில் ஈஸியான சைட் டிஷ் சவு சவு வச்சு எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு மசாலாவை வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் மூணு வரமிளகா, சின்ன துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, கூடவே ஒரு டீஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கங்க. சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொஞ்சம் செவர வறுத்துக்கங்க. இது வறுபட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் மாற்றி ரெண்டு பத்தை தேங்காய், ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசாலா ரெடியாக எடுத்து தாளிக்கிறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக முழுசுமே சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இதோட பெரிய சைஸில் சவுச்சவை தோல் சீவிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரம் வதங்கி வரும். நான் கிரேவிக்கு வேண்டிய உப்பை இப்பயே சேர்த்துருக்கேன். இப்போ லைட்டாக ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வரமிளகாவும் மிளகும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோட ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில் ஒரு கால் கப் தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு பிளேட் போட்டு மூடிக்கங்க. இல்லாட்டி ப்ரெஷர் குக்கர் மூடியே போட்டு லைட்டாக மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் குக்கானதும் கலந்து விடுங்க. நல்லா கொஞ்சம் சாஃப்டாக பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ இதோட நம்ம அ வறுத்து ஆற வச்சு அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தண்ணியாகவோ திக்காவோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீரை பார்த்து கம்மியாகவோ கூடுதலாகவோ சேர்த்து கலந்துக்கங்க. இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா இது மாதிரி கலந்த பிறகு இதில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான புதினா இருந்தால் சேர்த்து கலந்துடுங்க. கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வர விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கங்க. விசில் வரும்போதே வீடே மணக்கும், சட்டுன்னு ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்லா மணக்க மணக்க சுவையான சவ் சவ் கறி ரெடி ஆகிடுத்து. அதுவும் கறி குழம்பு சுவையில் சவ் சவ் வச்சு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, நான், பரோட்டா, ஆப்பம், இடியாப்பம், சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமாக அருமையாக இருக்கும். இது ஒன்று செஞ்சு வச்சிட்டிங்கனாலே போதும், மூணு வேளைக்குமே பொருத்தமான சைடிஷ்ஷாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.